Delta Weatherman Hemachander வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். பிப்ரவரி 26, 2025 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும், தென் மாவட்டங்களுக்கான முதல் சுற்று கோடை மழை எவ்வாறு அமையும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். வானிலை அமைப்பு பார்ப்பதற்கு முன்னதாக நேற்றைய தினம் தென்கடலோர மாவட்டங்களின் ஒரு சில இடங்கள்லையும் டெல்டா மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்லையும் லேசானது முதல் மிதமான மழை பதிவானது. வானிலை அமைப்பு பொறுத்த வரைக்கும் காற்று சுழற்சி தெற்கு மத்திய வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் பகுதியில் நீடித்து வருகிறது. இந்த காற்று சுழற்சி அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்தில் இலங்கை மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. அதே போல அடுத்து வரக்கூடிய 72 மணி நேரத்தில் மாலத்தீவு கடல் பகுதி நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக தமிழகத்தின் தென் மாவட்டங்கள்ல பரவலாக மழைக்கான வாய்ப்புகளும் ஒரு சில இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகளும் ஏற்பட்டிருக்கு. குறிப்பா பார்த்தோம்னா நாளை முதல் மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். இன்று பிப்ரவரி 26ஆம் தேதியை பொறுத்தமட்டில் தமிழகத்தின் வட மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்ல பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட 2 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரித்து காணப்படும். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அவ்வப்போது வெயிலும் அவ்வப்போது மேகமூட்டமும் மாறி மாறி இருக்கக்கூடும். மழைக்கான வாய்ப்புகள் குறைவாக உள்ளது. தென் மாவட்டங்கள்ல வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். தென் மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் ஒரு சில இடங்கள்ல லேசான மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு இன்றைய தினம். குறிப்பாக ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய சிவகங்கை, விருதுநகர் போன்ற மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழை இன்றைய தினம் பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. விவசாயிகள் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் இன்றைய தினம் மேற்கொள்ளலாம். அனைத்து மாவட்ட விவசாயிகளும், குறிப்பாக தென் மாவட்டங்கள்ல மட்டும் அறுவடை பணிகளை மேற்கொள்ளக்கூடிய விவசாயிகள் சற்றே எச்சரிக்கையுடன் தார்பாய் போன்றவற்றை வைத்துக்கொண்டு அறுவடை பணிகளை மேற்கொள்வது நல்லது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் அறுவடையில் எந்தவித இடையூறும் இருக்காது. மழையச்சமின்றி நீங்க அறுவடை பணிகளை மேற்கொள்ளலாம். டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், கடலூர் போன்ற மாவட்டங்கள்ல நாளை முதல் இந்த காற்று சுழற்சி குமரிக்கடல் நோக்கி நகரும் போது பிப்ரவரி 27ஆம் தேதி தமிழகத்தின் டெல்டா மற்றும் தென்கடலோர மாவட்டங்களான நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பிப்ரவரி 27ஆம் தேதி ஒரு சில இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டத்தின் ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிறகு பிப்ரவரி 28, மார்ச் 1 ஆகிய 2 நாட்கள் தமிழகத்தின் தென் மாவட்டங்களான புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி தேனி, தென்காசி, விருதுநகர், சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் போன்ற ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள்லையும் பரவலாக அநேக இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும், ஒரு சில இடங்கள்ல குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தின் ராமேஸ்வரம், பாம்பன் போன்ற பகுதிகள், தூத்துக்குடி மாவட்டத்தின் கடலோர பகுதிகள் மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து, நாலுமுக்கு, மாஞ்சோலை, கக்காச்சி போன்ற மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு பிப்ரவரி 28 மற்றும் மார்ச் 1 ஆகிய 2 நாட்கள். அதே சமயத்துல டெல்டா மாவட்டங்களான நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, காரைக்கால், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல மாவட்டத்தின் ஒரு சில இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு பிப்ரவரி 28 மற்றும் மார்ச் 1 ஆகிய 2 நாட்கள். இந்த மழை வாய்ப்பின் காரணமாக விவசாயிகள் முன்னெச்சரிக்கையாக பிப்ரவரி 28 மற்றும் மார்ச் 1 ஆகிய 2 நாட்கள் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் ஒத்திவைப்பது நல்லது. அறுவடை பணிகளை ஒத்திவைப்பது நல்லது. மார்ச் 3ஆம் தேதி முதல் நீங்க மீண்டும் அறுவடை பணிகளை தாராளமாக எந்தவித மழை இடையூறும் இன்றி மேற்கொள்ளலாம். டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கு இந்த மழைப்பொழிவு பாதிப்பை தரும் பெரும் மழைப்பொழிவாக அமையாது. அதன் காரணமாக அச்சம் கொள்ள தேவையில்லை. பிற உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல், ஈரோடு, சேலம், தர்மபுரி, அதே போல கோயம்புத்தூர், திருப்பூர் போன்ற மேற்கு மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய உள் மாவட்டங்கள்ல பிப்ரவரி 28, மார்ச் 1 ஆகிய தேதிகள்ல மாவட்டத்தின் ஒரு சில இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. வட மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் மற்றும் வடக்கு உள் மாவட்டங்களான வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள்ல தற்போது மழைக்கான வாய்ப்புகள் குறைவு. பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட 1 முதல் 2 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரித்து காணப்படும். வட மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இல்லை என்றாலும் இந்த மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க மழைப்பொழிவை கொடுக்கும் மழைப்பொழிவாக அமையும். குறிப்பாக ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, மதுரை, விருதுநகர் உள்ளிட்ட தென் மாவட்டங்களுக்கு பரவலாக ஓரிரு நாட்கள் மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். மார்ச் 3ஆம் தேதி முதல் ஒட்டுமொத்த தமிழகத்திலும் மீண்டும் வறண்ட வானிலையுடன் பகல் நேர வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும். அதே போல பனிப்பொழிவும் படிப்படியாக குறைய தொடங்கும். நன்றி.